World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
பெருந்துறை நகரை கலக்கி கொண்டு இருக்கும் இவர் பலன் சொல்கிற விதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இருக்கிற நேரத்தை வச்சு அவங்க கேட்குற கேள்வியை வச்சு பலனை ஒரு வித்தியாசமாக சொல்லுவார். அவரோட ஆய்வுங்கிறது ஒரு நமக்கே ஒரு வியர்ப்பாக இருக்கும், அந்த அளவுக்கு சொல்லுவார். நான் ஒரு டைம் அப்படி தான் அவர்கிட்ட ஐயாட்ட தெரியாமல் ஃபோன் பண்ணிவிட்டு நான் கேட்டேன், ஐயா நீங்கள் இந்த டைம் வந்து சட்டை போடாமல் தான் இருந்திருப்பீங்க ஐயா அப்படின்னு சொன்னார். ஆமாங்கய்யா, நான் வெறும் மேலோட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதை மட்டும் தான் சொன்னார், அதுக்கு மேலே எதுவும் சொல்லலை. அதுக்கு மேலே சொல்லியிருந்தால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். அதே போதும்ன்ட்டேன் நான். ஐயா இதே போதுங்க ஐயா, அப்புறம் நீங்கள் இந்த கலர் தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாரு. அதே கலர் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னேன். அந்த மாதிரி அவர் சொல்கிற விதங்கள் உண்மையுமே அவர் அவரோட ஆய்வுங்கிறது ஒரு தனித்துவமானது. இப்படி இந்த பராசரமணி மன்றத்தில் ஒவ்வொருத்தரும் அவங்களோட தனித்துவத்தை ஒரு நிரூபிக்கக்கூடிய ஒரு இடம் தளமாக இது வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அவங்களும் வளர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அது அது ஒரு பெருமையாக தான் இருக்கிறது. அவரை பேச அழைக்கிறேன், வாருங்கள் ஐயா. அவர் பேரே வந்து சரவெடி சரவணன்னு திண்டுக்கல் ஹரிகரசனமாக வச்சார். ஆனால் அவர் பேரே தெய்வ வாக்கு ஜோதிடர், ரிஷப லக்கினம். அவர் வந்து தனுசு ராசி மூல நட்சத்திரம். அதனால் அந்த பாக்கியம் அஷ்டமமாக போச்சு, ஆனால் அது பாக்கியத்தை கொடுக்குது.
பராசர ஜோதிட மணிமன்றத்தில் உள்ள அனைவருக்கும் ஜோதிட சரவணாயனுடைய மாலை வணக்கம். இப்போ வந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும், வந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நான் தொழில் ஸ்தானம் பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பேசலாங்கன்னா பேசுகிறேன். தொழில் ஸ்தானம் இப்போ லக்னாதிபதி பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் அவர் சுய தொழில் பண்ணலாம். பத்தாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால் குடும்ப தொழில், அதாவது பாரம்பரியமாக அவங்க குடும்பத்தில் என்ன தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழில் பண்ணலாம். பத்தாம் அதிபதி மூணாம் இடத்தில் இருந்தால் நம்மளை மாதிரி ஜோதிடம் இந்த மாதிரி பண்ணலாம். ஜோதிடம், கம்யூனிகேஷன், மார்க்கெட்டிங், அலையிற வேலை செய்யலாம். பத்தாம் அதிபதி நான்காம் இடத்தில் இருந்தால் அவர் சொந்த வீட்டில் தொழில் பண்ணலாம். இல்லைன்னா வீடு கட்டி கொடுப்பது அந்த மாதிரி தொழில் பண்ணலாம். அரசாங்க வேலை பார்க்கலாம். பத்தாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதாவது முன்னோர்களின் தொழிலை பண்ண நினைப்பார், ஆனால் அதை பண்ண முடியாமல் அவருக்கு பல தடங்கல்கள் வரும். அரசாங்க வேலைக்கு அவர் முயற்சிக்கலாம், கிடைக்கும். பத்தாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது அவங்க வந்து பணம் வசூல் பண்ணுற வேலை, வழக்கறிஞர், நீதிபதி அந்த மாதிரி தொழில் பண்ணலாம். பத்தாம் அதிபதி ஏழில் இருந்தால் மனைவி தான் தொழில் பண்ணுவாங்க, இவர் பிக்கப் ட்ராப் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். பத்தாம் அதிபதி எட்டில் இருந்தால் அவர் வந்து மருத்துவராகலாம், இல்லை ஏதாவது ப்ராப்ளமான இடத்த வந்து சார்ட் அவுட் பண்ணுற வேலை செய்வார். இந்த மண்ணை தோண்டி போர் போடுறது, இல்லை தங்கத்தை எடுக்கிறேன், புதையல் எடுக்கிறேன், நாக மாணிக்கத்தை விற்கிறேன், இந்த மாதிரி வேலைகளை அவங்க செய்வாங்க. பொதுவாக விருச்சிகத்தில் இருக்கிறவங்க அவங்க வந்து எட்டாம் இடம் காலபுருஷனுக்கு. அவங்க நார்மலாக பார்த்திங்கன்னா தங்கத்தை தேடி அலைஞ்சிட்டே இருப்பாங்க. இப்போ இரிடியம்னு ஒன்று தேடுறாங்க. இரிடியம்ங்கிறத தேடி விற்றுட்டாங்கன்னா ஒரு ஐநூறு கோடி கிடைக்குங்கிறாங்க. பத்து லட்சம் கிடைச்சா நம்ம செட்டில் ஆயிடலாம்னு நினைக்கும். அவன் ஐநூறு கோடி ஆயிரம் கோடிக்கு சுற்றிட்டு இருக்கிறான். பத்தாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது தந்தை கூட சேர்ந்து தொழில் பண்ணுவாங்க. பத்தாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது அரசாங்க வேலை அந்த மாதிரி சொல்கிறது. பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது அவர் எந்த வேலையும் செய்ய வேண்டாம், பணம் போட்டிருப்பார், வீட்டிலே தான் படுத்திருப்பார், பணம் தேடி வந்துடும். ஏமாற்றி தொழில் பண்ணுறது அதுக்கு பேர். பத்தாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்கும்போது அவன் வெளிநாட்டுக்கு போயிடுவார். வெளிநாட்டிலிருந்து தொழில் பண்ண முயற்சி பண்ணிக்கொண்டே இருப்பார். ஆனால் வேலைக்கு தான் கடைசி வரைக்கும் போவார். அவர் தாய்நாட்டுக்கு ஊருக்கு வந்துடலாம்னு நினைப்பார், ஊருக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அது தெளிவாக தெரியும். இதே நட்சத்திர பாதத்தின்படி பார்க்கும்போது இந்த மேசராசி, மேசராசிக்காரங்களுக்கு பத்தாம் அதிபதி சனி. அது அவங்க வந்து எப்போவுமே தொழில் வந்து வீட்டிலே பண்ணலான்னாலும் நாற்பது கிலோமீட்டர் போய் தான் பண்ணுவாங்க. பரமத்தி வேலூரில் இருக்கிற ஆள் போய் திண்டுக்கல்லில் போய் தொழில் பண்ணுவோம். டெய்லி அலைஞ்சிட்டு வந்தால் தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதே பத்தாம் ரிஷப லக்கணம் அப்படின்னு சொல்லும்போது ரிஷப லக்கணத்தில் பத்தாம் அதிபதி சனி பகவானாக வராரு. அது கும்பராசியாக இருப்பதனால அவங்க வந்து சொந்த வீட்டிலே தான் தொழில் பண்ணுவாங்க. எனக்கு ரிஷப லக்கணம், நான் வீட்டிலே தான் தொழில் பண்ணுறேன். ஆஃபீஸ் போர்ட்டியோலேருந்து இப்போ காம்பவுண்டு வாலுக்கு வந்திருக்கிறேன். அதுக்கு மேலே வர முடியல. நானும் ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி போயிடலான்னு ஆஃபீஸ் போடுறதுக்கு அனுமதி இல்லை. பத்தாம் அதிபதி இது மிதுன லக்கணமாகும்போது அவங்க ஃபாரின் போகிறது தான், வெளிநாடு போகிறதா, இல்லை டாக்குமெண்ட் ரைட்டரு, பணம் குடுக்கல் வாங்கல், பேங்கில் வேலை அந்த மாதிரி இருக்கிறது. ஏரோநாட்டிக்காலும் வேலை பார்க்குறாங்க. அதாவது ஆகாய விமானத்தை அனுப்புவது, ஆகாய விமானம் சம்மந்தமாக வேலை செய்கிறாங்க. இதே கடக லக்கணம் வந்து ஹோட்டல் தான், அது நெருப்பாக வருவதனால அது ஹோட்டல் தொழில் தான். இதில் எங்கள் சனி நீச சனி இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா, நீச சனி செவ்வாய் இப்படி ஒருத்தருக்கு இருந்தது, என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், அசைவ தொழில் தான், நீ ஹோட்டல் தான், ஆனால் கோழியை வெட்டி வறுத்துற அப்படின்னு. முழு கோழியை வறுக்கார், அதுக்கு பேர் கொக்கரக்கோ கோழி, அந்த தொழில் பண்ணுகிறார். பத்தாம் இதே சிம்ம லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லும்போது ரிஷபம். அவங்க வந்து நிறைய ஐடியா வச்சுருப்பாங்க. சிம்ம லக்கணக்காரங்களுக்கு ஒரு ஐடியா கிடையாது. இங்கேருந்து காலையில் அதாவது அஞ்சு தொழிலை ஒரே நேரத்தில் பண்ணணும்னு பிளான் பண்ணுவாங்க. அவங்க நல்லா சிறப்பாக தான் தொழில் பண்ணுவாங்க. நிறைய ஐடியா இருக்கும்போது ஒன்று ரெண்டு கிளிக் ஆயிரும். இதே கன்னி லக்கணமாக இருக்கும்போது அவங்க ஆசிரியர் பணியை செய்கிறாங்க, ஆசிரியர் பணி.
இதே வந்து துலா லக்கணமாக வரும்போது பத்தாம் அதிபதி சந்திரனாக இருப்பதால் அவர்கள் வெளிநாட்டில் வேலை செய்கிறதுக்கு அமைப்பு இருக்குது. வெளிநாடு வெளியூர் இப்படி போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. வார வாரம் தான் ஊருக்கு வருவாங்க. விருச்சிக லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி சிம்மம் அப்படிங்கிறனால மனைவிக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். கணவர் வந்து பிக்கப் ட்ராப்பு தான் விருச்சிக லக்கணத்துக்கு மேக்சிமம் பார்த்திங்கன்னா. இல்லைன்னா இவங்க அரசாங்க வேலையில் ஒரு சின்ன வேலை பார்ப்பாங்க, ஆஃபீஸே போக மாட்டாங்க, கையெழுத்து போட்டு வீட்டுக்கு வந்து தான் படுத்திருப்பாங்க. தனுசு லக்கணமாக இருக்கும்போது பத்தாம் அதிபதி கன்னியாக வர்றதுனால அவங்க ஆசிரியர் பணி, எழுத்து வேலை, புரோக்கரேஜ், கமிஷன் அந்த மாதிரி தொழில் பண்ணுவாங்க. மகர லக்கணமாக இருக்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி துலாம்னா வட்டி கொடுக்கறது, சீட்டு வாங்குறது, தலைமை பதவி இப்படி வரும். அவங்க சொந்தமாக தொழில் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. கும்ப லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகம் அப்படின்னு சொல்லும்போது கும்ப லக்கணக்காரங்க வந்து வட்டி தொழில், நெய், அடகு வியாபாரம், ஹோட்டல், ரேஷன் கடை, இல்லை இந்த மாதிரி வேலை செய்யலாம். இதே மீன லக்கணமாக வரும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி குருனால ஆசிரியர் பணி. ஒருத்தர் கும்ப லக்கணம் ஏழாம் அதிபதி குரு, பதினொன்று கூடிய குரு ஏழில் இருந்தது. அப்போ அவருக்கு குரு தசை வரும்போது நான் சொன்னேன், கண்டிப்பாக உன் ஒய்ஃபுக்கு வேலை கிடைக்கும், சந்தோஷங்க அப்படின்னாரு. ஆனால் நீ கண்டிப்பாக வேலைக்கு போக மாட்ட, தொழில் பண்ணவே பண்ணாத அப்படின்னு. அவருக்கு ஒய்ஃபுக்கு அதே மாதிரி அரசாங்க வேலை கிடைத்து விட்டது. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டார், தொழில் பண்ணுறோம்னு போய் இன்வெஸ்ட் பண்ணுறோம்னு வந்து கேட்பார். நான் சொல்கிறது, நீ பண்ணவே பண்ணாத, இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணால் லாஸ் தான், உனக்கு லாஸில் தான் வரும் அப்படின்னு. அவர் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமாக தொழில் பண்ணி வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் நஷ்டம் பண்ணிகிட்ருக்கார். லாபம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ என்ன தான் நான் தொழில் பண்ணேன் அப்படின்னு கேட்டார். நான் இந்த மாதிரி ஆடு கோழி வாங்கி மட்டன் ஸ்டாப்புக்கு அனுப்பிவிடு, இல்லைன்னா நீயே கசாப்பு கடை வச்சிரு அப்படின்னேன். ஆனால் அவர் வந்து ரெண்டையுமே கேட்காம வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நஷ்டம் பண்ணுறத ஒரு பொழுதுபோக்காக வச்சுருக்காரு. அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இதே இது வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது இடத்துல ஐந்து கிரகம் ஆறு கிரகம் இருக்கும்போது அவங்க வந்து ஒரு நாள் ராஜா ராஜாவாக இருப்பார், திடீர்னு சன்னியாசியாக மாறக்கூடிய அமைப்பு. புத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா கடக லக்கணம் பத்தாம் இடத்துலேயே நாலைந்து கிரகம். அவர் வந்து ராஜாவாக இருந்தார். ஒரு நாள் ஆட்சி பொறுப்பை துறந்து துறவியாக மாறிட்டார். இன்னும் மனங்களில் நம் மக்கள் மனங்களிலே வாழ்கிறார். ஆண்டாளுக்கு வந்து பார்க்கும்போது துலா லக்கணம் பத்தாம் இடத்துலேயே நாலைந்து கிரகம். அவங்க என்னன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடவுளோடு போய் ஐக்கியமாயிட்டாங்க. இந்த மாதிரி பத்தாம் இடத்திலே நிறைய கிரகம் இருக்கிறத ஒரு விதத்தில் தரித்திரம் அப்படின்னு சொல்கிறோம், ஒரு விதத்தில் ஞானின்னு சொல்கிறோம், ஒரு இடத்துல ராஜான்னு சொல்கிறோம். ஒரு நாள் ராஜா, ஒரு நாள் சில நாள் ராஜாவாக இருப்பார். அந்த தசாபுத்திகள் வரும்போது அவங்க மாறக்கூடிய அமைப்புகள் வருகிறது. இப்போ ஸ்திர லக்கணமாக இருக்குது, பத்தாம் அதிபதி போய் ஸ்திர ராசியில் இருக்குது அப்படின்னா அவங்க ஒரே இடத்துல தொழில் பண்ணுவாங்க ஸ்திரமாக. ஐம்பது வருஷம் தொழில் நடத்தலாம், முப்பது வருஷம் நடத்தலாம். இதே பத்தாம் அதிபதி சரராசியில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அலைஞ்சி போய் வேலை செஞ்சால் தான் சிறப்பாக இருக்கும். ஒரே இடத்துல உட்கார்ந்து தொழில் பண்ணுவது பிடிக்காது. இதே உபயராசியாக இருக்கும்போது வீட்லேயும் ஒரு ஆஃபீஸ் போட்டுக்கணும், வெளியிலேயும் ஒரு ஆஃபீஸ் போட்டுக்கணும். இந்த தொழில் சிறப்பாக வருவதற்கு நம்ம செட்டி செட்டியப்பர் அப்படின்னு சொல்லுவோம், ஐயன் புரம்னு சொல்லி தஞ்சாவூர்கிட்ட அங்கே தராசு வச்சிருப்பார் சாமி, படியளந்த நாயகி. அந்த ஆலயத்துக்கு சென்று வருவது நல்லது. இல்லை தொழில் சிறப்பாக இருக்கிறதுக்கு வந்து எப்போவுமே பிரித்தியங்கரா தேவியை வணங்கலாம். இந்த மாதிரி தொழில் சிறப்பு, நமக்கு என்ன தொழில் சிறப்பாக வருதுன்னு பார்த்துட்டு முடிவு பண்ணணும். ரோகிணி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மீன் கம்பெனி சம்மந்தமாக தொழில் பண்ணலாம். இந்த நாலாம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூரட்டாதி நாலு, விருச்சி விசாகம் நாலு, புனர்பூசம் நாலு, இவங்க வந்து பார்த்திங்கன்னா பால் சம்மந்தமான தொழில் பண்ணால் சிறப்பை தரும். கார்த்திகை நாலு. தொழில் என்ன என்ன தொழில் பண்ணாலும் சரி, அது அவங்க ராசிக்கு சிறப்பாக வருகிறதான்னு பார்த்துக்கணும். ஒன்றாம் பாதத்தை சேர்ந்தவங்க நவாம்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அஸ்வினி ஒன்று, அப்போ வந்து மேச நவாம்சத்தில் இருக்கும். அவங்கெல்லாம் வந்து யூனிஃபார்ம் போடுற வேலைக்கு ட்ரை பண்ணலாம். போலீஸ் வேலைக்கு, இந்த ஒரு கம்பவுண்டர் வேலைக்கு யூனிஃபார்ம் போடுற வேலைகள் பார்த்தாங்கன்னா சிறப்பை தரும். ரெண்டாம் பாதமாக இருக்கக்கூடியவங்க பேங்கில் பணம் பணம் கொடுக்குற வேலை, வாங்குகிற வேலை. மூணாம் பாதமாக இருக்கவங்க மார்க்கெட்டிங் தொழில் தான் பண்ண வேண்டியிருக்கும். நான்காம் பாதத்தில் இருக்கவங்க ஹோட்டல் அந்த மாதிரி தொழில் பண்ணலாம். உங்களுடைய நட்சத்திரம் என்ன பாதத்தில் இருக்கிறது, அது எந்த இடத்துல இருக்கிறது, அது பற்றி நீங்கள் என்ன தொழில் பண்ணலாங்கிறத முடிவு பண்ணலாம் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.